அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி ராமதாஸ் தமிழர்களுக்கு ஒரு பச்சை துரோகம் பண்ணியிருக்காரு. இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா வன்னியர்களுக்கே ஒரு பச்சை துரோகம் பண்ணிட்டாரு. ஒரு துரோகி அன்புமணி ராமதாஸ் ஒரு பச்சை துரோகி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு வேலை வந்து பார்த்து வச்சிருக்காரு. Chandrababunaidu தான் வந்து இருபது வன்னியர்களை சுட்டு கொண்டாருங்க. Andhra காட்டுக்குள்ள யாரை கொண்டாரு? இருபது வன்னியர்களை வந்து சுட்டு கொண்டாரு. அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வச்சு கையாலெல்லாம் பிச்சு எரிஞ்சு அவ்வளோ தூரம் கொடூரமாக வந்து அவங்க வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. யாரால கொல்லப்பட்டாங்க அப்படின்னா Chandrababunaidu அப்படிங்கிற ஒரு முதலமைச்சர். அவர் தான் அப்போ வந்து முதலமைச்சராக இருக்கார். இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா இந்த மாதிரி இருபது பேர் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இரங்கல், இந்த மாதிரி இறந்துருக்காங்க, ஒரு யாரோ ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இரங்கல் வந்து தெரிவிப்போம், வருத்தத்தை வந்து பதிவு பண்ணுவோம். ஆனால் இதுவரை வந்து Chandrababunaidu இருபது பேர் இறந்ததுக்கு எந்த வருத்தமோ எந்த ஒரு இரங்கலோ எதுவுமே தெ தெரிவிக்காத ஒரு ஆள் தான் Chandrababunaidu. அந்த சந்திரபாபு நாயுடுக்கு யார் ஓட்டு கேட்டு போறா? இப்போ இந்த அன்புமணி ராமதாஸ் வந்து ஓட்டு கேட்டு போறாரு. இதுதான் வந்து துரோகத்திலையும் வந்து பச்சை துரோகம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அந்த மக்கள் வந்து இருபது பேர் இறந்துருக்காங்க. அந்த குடும்பம் இன்னமும் வந்து நட்டாத்துல நிற்கிது. அவங்களுக்கு எதுவுமே வந்து செய்யலை, இன்னும் வந்து நீதி கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அப்போ இருக்க டிஎம்கே ஒரு மூணு லட்ச ரூபா, அப்புறம் ஏடிஎம்கே ரெண்டு லட்சம் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா அது கண் துடைப்புக்காக கொடுத்துட்டாங்க. ஆனால் நீதி கிடைக்கல. யார் வந்து அவங்களை கொண்டா, யார் வந்து சுட்டா அப்படிங்கிறது எந்த நீதியுமே இல்லை, ஒன்றுமே இல்லாமல் அந்த கேஸ் இன்னும் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதுலேயும் வன்னியர்கள், தர்மபுரி திருவண்ணாமலை சேர்ந்த வன்னியர்கள் தான் வந்து என்ன அவங்க செம்மரவங்க இடத்துல வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் திட்டமிட்டே வந்து இது பண்ணி சுட்டிருக்காங்க தமிழர்களை மட்டும் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய கேஸு. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது இவர் வந்து ஓட்டு கேட்க போறாரு. யாருக்கு ஓட்டு கேட்க போறாரு? சுட்டு கொண்ட சந்திரபாபு நாயுடுக்கு வந்து ஓட்டு கேட்க போறாரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்றது அப்படின்னு சொல்லி பாருங்க. இதை கூட தமிழர்களுக்கு வந்து ஒரு துரோகம் இருக்கானா? ஒன்றுமே கிடையாது. இந்த பாமகக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே இருக்க ஒரு இந்த குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் நாங்கள் அப்படி அவங்க இப்படி இப்படி சொல்லி சண்டை போட்டு கேவலமாக இருக்குது. ஆந்திராக்காரன் அவ்வளோ தூரம் கொல்றானே வன்னியர்களை, நீ வன்னியரை தானே கட்சி வச்சிருக்கா, இந்நேரம் நீ வந்து திரும்பிக்கிட்டு நீதியை வாங்கி கொடுத்துருக்கணும்ல. ஒன்றும் கிடையாது. அது கூட நீதி வாங்கி கொடுக்க ரெண்டாவதுங்க. ஆனால் வந்து திருப்பி அந்த சந்திரபாபு நாயுடுக்கே வந்து ஓட்டு கேட்டு போறாரு பாருங்க. இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது இல்லை, சுயநல அரசியலோட ஒரு உச்சம். இந்த மாதிரி ஒரு சுயநல அரசியல் தான் வந்து அன்புமணி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கமே இல்லாமல் அவங்க வந்து டிஎம்கே போவாங்க, ஏடிஎம்கே போவாங்க, பிஜேபி போவாங்க. அவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எது இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை வந்து பேச வச்சுட்டாரு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெருசாக பேச மாட்டோம், பாமகவை எங்கிட்டோ போயிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் இந்த விஷயத்தில் இருபது பேரை வந்து Chandrababunaidu அவர் ஆட்சியில் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இது பண்ணியிருக்காங்க, அசாசினேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து எப்படி அதே சந்திரபாபு நாயுடுக்கு வந்து ஓட்டு கேட்டு போகிறாரு? இதெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.